நோயோ குட்டி, இப்பெல்லாம் வந்து ஏறி நிக்காத, விழுந்துட்டா என்ன பண்ணுவ? போ அப்பா கிட்ட போ, கார் எடுக்க போறாங்க போ, பார்த்து தடிக்கிற போது.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். காலையிலே எந்திரிச்சிட்டு கேக் ஆர்டர் பண்ணலான்னு வந்தோம். கேக் ஆர்டர் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராசரி கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. கிராசரி ஷாப்பிங்காக தான் போயிட்டுருக்கோம். இங்கே இத்தாலியில் இருக்க சூப்பர் market எப்படி இருக்குன்ட்டு இந்த வீடியோலையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்புறம் ஒரு வாட்டர் ஃபால் போயிருந்தோம், அதுவும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது இத்தாலியில் இருக்க ஒரு லோக்கல் சூப்பர் market. இங்கே தான் குயிக்காக shopping பண்ணிட்டு போயிடலான்ட்டு வந்தோம்.
அப்பா இங்க எடுத்துட்டு வராரு, வா விடு.
இந்த சூப்பர் market இல் கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் பால், பிரெட் அந்த மாதிரி வாங்கலான்னு தான் வந்தோம். ஸோ ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் தான் ஜெர்மனி க கம்பேர் பண்ணும்போது ஒன்றும் பெருசாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை. சில திங்ஸ்லாம் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. பட் சேம் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. எல்லாமே யூரோவில் தான் இருக்குது. இந்த சூப்பர் market இல் பார்த்தீங்கன்னா பிரெட்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸில் இருந்துச்சு. இதில் சில பிரெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஜெர்மன் சூப்பர் market லாம் பார்த்ததில்ல. இங்கே பிரெட்ஸும் நிறையா இருந்துச்சு. ப்ளஸ் சீஸ் எல்லாம் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் சீஸஸ் வச்சுருந்தாங்க. யோகுட்டிக்கு வந்து வரும்போது பாடி வாஷ் வந்து மறந்துட்டேன். ஸோ கிட்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இங்கே ஏதாவது பாடி வாஷ் இருக்கான்னு தான் தேடணும். பட் அந்த மாதிரி இங்கே எந்த ஐட்டமுமே கிடைக்கல. எந்த எது யூஸ் பண்ணுறதுனுமே தெரியல கிட்ஸுக்கு. ஸோ அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் பேஸ்ட்டுமே கிட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஜெர்மனியில் இருந்த மாதிரி இல்லை. நான் நினச்சேன் மெடிக்கல் ஷாப்பில் தான் கிட்ஸ் யூஸ் பண்ணுற திங்ஸ்லாம் வாங்கணும் போல இருக்குன்ட்டு. பாடி வாஷ் ஆகட்டும் இல்லை பேஸ்ட் ஆகட்டும் இதெல்லாம் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கணுன்ட்டு சரி அது போகும்போது வாங்கிக்கலான்ட்டு இப்போ இங்கே சும்மா கடையை சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் என்னெல்லாம் இருக்குன்ட்டு. யூஸ்வலாக எந்த கடைக்கு போனாலும் என்ன வாங்குறோமோ இல்லையோ கடை ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சு பார்க்குறது. பாஸ்தாவில் பார்த்தீங்கன்னாவே நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. யோகுட்டி பார்த்துட்டு அது வாங்கல இது வாங்கலான்னு சொல்லிட்டு இருந்தாரு. நம்ம இங்கே ரெஸ்டாரண்ட்லேயே சூப்பராக சாப்பிட்லாம், இது போயெல்லாம் சமைக்க வேண்டாம் யோகுட்டின்னு சொல்லிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு வந்தாச்சு. அப்புறம் வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கடையை ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் பில்லு பில் போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. அங்கேருந்து கிளம்பி நம்ம வந்து ஒரு வாட்டர் ஃபால் தான் பார்க்க போகிறோம்.
பில் போட்டு பில்லு கொண்டு.
இங்கே வந்துட்டு கார் பார்க் பண்ணுறது தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சின்ன பார்க்கிங் தான் வச்சுருந்தாங்க. ரெண்டு மூணு ரவுண்ட் அங்கேயே சுற்றிட்டு இருந்தோம். யாராவது எடுத்ததுக்கப்புறம் பார்க் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. சுற்றியும் மலைகள் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. வெதர் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி லைட்டாக மழை வேற தூரிட்டு இருந்துச்சு. ஸோ க்ளவுடியாக இருந்துச்சு. இங்கே டிக்கெட் பார்த்தீங்கன்னா பெர் பர்சனுக்கு வந்து செவன் யூரோஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் ஃபேமிலி டிக்கெட்டும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃபேமிலி டிக்கெட் தான் எடுத்திருந்தோம். ஸோ நைன்டீன் யூரோஸ் ஆச்சு. எக்ஸ்ட்ரா வந்து டூ யூரோஸ் ஃபிஃப்டி சென்ட்ஸ் கொடுத்து நம்ம அந்த ரெயின் ஜாக்கெட் மாதிரி வாங்கிக்கிட்டோம் ரெண்டு பேருக்குமே.
ஈரமாயிட்டு இருக்கும் ட்ரெஸ் எல்லாம். வா, மேல போனாதான் காயும். சீக்கிரம் வா.
யோகுட்டிக்கு அந்த ரெயின் ஜாக்கெட் கேட்டோம், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கிட்ஸ்க்கெல்லாம் அவைலபிள் இல்லை அப்படின்ட்டாங்க. என்னோட ஜாக்கெட்டை வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணேன். கொஞ்ச நேரம் இந்த பையனை பார்க்காம எங்கேயாச்சும் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா போதுங்க, அவ்வளோதான். எங்கேயாச்சும் போய் ஏறி நிற்கிறாரு, விழுந்துருவாரோன்னு பயமா இருக்கு. பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கு. நம்ம என்ன பண்ணாலும் எங்கே போனாலும் இவர் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கு. இந்த வாட்டர் ஃபால் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ட்ரென்டோக்கு தாங்க போகிறோம். அங்கே போயிட்டு டின்னரும் முடிச்சுட்டு போய் சிட்டி வாக் பண்ணலான்னு தான் பிளானு. இத்தாலியை பொறுத்த வரைக்கும் ஃபுட்டு மட்டும் இல்லைங்க, இந்த ரோட் ட்ரிப்புமே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன். ரொம்ப அழகாக இருக்குது இது பார்க்குறதுக்கு. நிறைய மலைகள் இருக்குது. அதுலேயே தான் ஃபுல்லாகவே நம்ம மலைகள் மேலேயே தான் வந்து travel பண்ணுற மாதிரி இருக்குது. ட்ரெண்டோ வந்துட்டு கார் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே சிட்டி வாக் தாங்க பண்ணிகிட்ருக்கோம். இது ஃபுல்லாக வாக்கிங் toure தான் பார்க்க போகிறீங்க. டின்னர் சாப்பிட்லான்னு வந்தோம். இங்கே பாருங்கள் மெனு கார்டை எவ்வளோ பெருசு வச்சுருக்காங்கன்ட்டு. இந்த டேபிளில் பாருங்கள், சால்ட்டு, பெப்பர், அப்புறம் ஆலிவ் ஆயில், ஆயில் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்கு வந்து தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. பில்லு கூடவே நம்ம சாப்பிட்ட ஐட்டம்ஸ் போக இதுக்கு தனியாக ஒரு டூ யூரோஸ் ஃபிஃப்டி சென்ட்ஸோ த்ரீ யூரோஸ் சம்திங் என்னமோ சார்ஜ் பண்ணுறாங்க. வந்து யோகுடிக்கும் இன்க்ளூடு தான், மூணு பேருக்கும் சேர்த்தி தான் தனித்தனியாக த்ரீ த்ரீ யூரோஸும் தனியாக வந்து பில் போட்டு கொடுத்தாங்க. ஸோ இது வந்து எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஜெர்மனியில் இப்படி யூஸ்வலாக பண்ண மாட்டாங்க. பீஸா ஸ்பெகட்டிலாம் ஆர்டர் பண்ணால் அவங்க இன்க்ளூடட் தான் வச்சுருவாங்க, அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ண மாட்டாங்க. இத்தாலியில் இப்படி பீஸா இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம ஜெர்மனியில் இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டில் போய் பீஸா ஸ்பெகட்டிலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு நம்மளை ஏமாற்றிட்டாங்கடா நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் நிறைய ஜெர்மனியில் இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இங்கே உண்மையாக அந்த ஆத்தென்டிக் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி வராதுங்கிறது உண்மைதாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டுங்க எல்லாமே.
இந்த ஹோல் சிட்டியும் இப்படி தான் இருக்கும். அதுக்கான மேப் மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சிட்டி வாக்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த கேக்கை கலெக்ட் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து டோலமென்ஸ் வியூ பார்க்குறதுக்கு தாங்க கிளம்பிட்டோம். இப்போ நம்ம போயிட்டுருக்க வழியெல்லாம் பார்த்தீங்கன்னாவே அப்படியே ஆஸ்ட்ரியா மாதிரி தாங்க இருக்குது. நிறையா பிளேசஸ் வந்து ஆஸ்ட்ரியாவில் இந்த மாதிரி தான் சுற்றி மலைகள், ஹோட்டல்ஸ், வீடுகள்லாம் இருக்கும். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும் சம்மரில் போகும்போது. அதே மாதிரி தாங்க இதுவும் இருந்துச்சு. நம்ம வந்து இப்படியே travel பண்ணிட்டு ஒரு மர்மலாடாங்கிற ஒரு டாப்க்கு போய் தாங்க வியூ பார்க்க போகிறோம். போகிற வழியெல்லாம் நான் என்னெல்லாம் வியூ பார்க்குறேனோ அதெல்லாமே ரெக்கார்ட் பண்ணியிருக்கேங்க. நான் வந்து பார்த்து வாவ் சூப்பராக இருக்கே அப்படின்னு நினச்சது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வியூலாம் எப்படி இருந்துச்சு, இந்த பிளேஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாவ்! மலைக்கு நடுவில் வாட்டர் பாருங்க. சூப்பராக இருக்குது இந்த வியூ பார்க்குறதுக்கே. வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. பட் ரியலாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அவ்வளோ ப்ளூயிஷாக இருக்குது இந்த வாட்டர் ஃபுல்லாகவே. வந்து காரை பார்க் பண்ணிட்டு கூட போய் அந்த சென்டரில் போய் பார்க்கலாம் போல இருக்குது. யோக்குட்டி தூங்கிட்டு இருந்தாரு. அவரை விட்டுட்டு போக முடியாதுங்கிறதுனால சரி வரும்போது பார்த்துக்கலான்ட்டு அப்படி போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, அந்த தூரத்தில் ஏதோ கல் இருக்குன்னு நான் நினச்சேன். நான் அது பார்த்தா செம்மறி ஆடுங்க. ஹஸ்பண்ட் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது. வரும்போது மலைகள் தாண்டி வந்தோம். அப்புறம் லேக்கெல்லாம் தாண்டி வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்குது ஃபுல்லாகவே பார்க்குறதுக்கே. நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இந்த ரோட் travel என்ஜாய் பண்ணலாம். மர்மலாடை வந்தாச்சு. காரெல்லாம் பார்க் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ஒன்றும் கூட்டம் இல்லை. பார்க்கிங்கில் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இங்கேயே வந்துட்டு லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அப்புறம் டிக்கெட் எடுக்கலான்னு போனோம். ஃபோர் ஓ கிளாக் வந்து லாஸ்ட் விஞ்சு ரிட்டன் வரதுக்குன்னு சொன்னாங்க. ஓகே, அதுக்குள்ளே போயிட்டு வந்துடலான்ட்டு டிக்கெட்லாம் எடுத்தாச்சு. நம்ம வந்து கார்லேயே இந்த மலைகள்லாம் ஏறி வந்ததெல்லாம் one point four fifty metre வந்து travel பண்ணி வந்தாச்சுங்க. அங்கிருந்து three point two sixty five metre ஹைட்டுக்கு வந்து போய் வியூ பார்க்க போகிறோம். நம்ம நல்ல சம்மர் ஆகஸ்ட்டில் தாங்க trip வந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது. மழை இல்லை நல்ல வேலை. ஆனால் மேலே போய் பார்க்கலாம் வியூ எப்படி இருக்குன்ட்டு. க்ளவுடியாக இருந்துச்சுன்னா ஒழுங்காக வியூ தெரியாது. இதை பார்த்தா எனக்கு வடிவேல் comedy தாங்க ஞாபகத்துக்கு வருது. என்னடா ஒரே மேகமூட்டமாக இருக்குதுன்ட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாப்பு. இங்கே கூட பாருங்கள் கொஞ்சம் வியூ தெரியுது. ரொம்ப மேகமூட்டமாக இல்லை, ஓரளவுக்கு வியூ தெரியுது.
அடுத்து நம்ம போக போகிறது செகண்ட் ஸ்டாப்பு. ஸோ இது போகிறதுக்குமே போகும்போதே அந்த மலைகள் ஒன்றுமே தெரியலைங்க. அந்த அளவுக்கு பனிமூட்டமாக இருந்துச்சு. இப்போ மேலே வந்துட்டு சரியான குளிருங்க. சுத்தமாக வியூ தெரியல. நீங்களே பாருங்கள், எல்லா பக்கமும் ஒயிட்டாக தான் தெரிஞ்சிச்சு. ஸோ அங்கே கொஞ்ச நேரம் நின்று ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து டக்குன்னு கீழே வந்துட்டோம். ஸோ கீ கீழேயாச்சும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், வியூலாம் நல்லா தெரிஞ்சிச்சுல அப்படின்ட்டு. கீழே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. குளிர்னாலும் அப்படியே இறங்கி போய் கொஞ்சம் கீழே வியூலாம் பார்த்தோம். இந்த டொலமைன்ஸ் வியூ வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் யோ வீடியோனால ரெக்கார்ட் பண்ண முடியலன்னா யோக்குட்டி கையை பிடிச்சிட்டே இருந்தேன், எங்கேயாவது விழுந்துருவாரோ அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் பயங்கரமான குளிருங்க. அப்புறம் உள்ளே வந்துட்டு சொவைனியர்ஸ்லாம் பார்த்துட்டு கீழே வந்துட்டோங்க. அப்புறம் அங்கிருந்து கிளம்பி அட்வென்ச்சர் பார்க் தான் போகலான்ட்டு நாங்கள் வரும்போதே பார்த்து வச்சுட்டு வந்தோம். ரிட்டர்ன் வரும்போது இங்கே அட்வென்ச்சர் பார்க் வந்தோம்னா யோகுட்டி கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார் அப்படின்ட்டு அதுக்காக தான் இங்கே வந்திருந்தோம். அவரும் ஜாலியாக வந்து இந்த அட்வென்ச்சர் பார்க்கில் விளையாடிட்டு இருந்தார்.
யோஹான், அம்மா நிக்கிற வெளில வா. அம்மா இங்க நிக்கிறேன் வா. யா, அம்மா உள்ள நிக்கிற வா. Come. It's okay, it's okay. வா வா.
அடுத்து உருண்டு உருண்டுக்கிட்டு வரான். உட்காந்து வருவாரு பார்த்தா தலைகீழ வர. தெரியுது பத்தி அவனுக்கு. அது அவன் நடக்க ஆள் விலகி வச்சு நடக்கிறான், ஒட்டி வச்சு நடக்கிறான்.
யோகுடி நல்லா விளையாடி டயர்ட் ஆகிட்டாருங்க. அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட்லான்ட்டு நம்ம ஸ்டே பண்ணியிருந்த வீட்டு பக்கமே இந்த யூரோப்பா இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. இங்கே தாங்க வந்திருக்கோம். ரெஸ்டாரண்ட்டில் ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபைனலாக யோகுட்டி பர்த்டேக்கு ஸ்பார்க்கிங் லைட்டோட ஐஸ்கிரீம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அவரும் நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டாரு. இந்த டூ டேஸ் நாங்கள் இப்படி தாங்க இத்தாலியில எங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை subscribe பண்ணுறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.